இந்தியாவின் மொழிவாரியான மாநிலங்களின் எல்லைகளை மறுசீரமைக்க அமைக்கப்பட்ட ஆணையம் எது? Answer is option A, Fazal Ali ஆணையம். குற்றவாளிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையிலான தொடர்பை விசாரிக்க அமைக்கப்பட்ட குழு எது? Answer is option B, VN Vohra குழு. இந்தியாவில் வரி சீர்திருத்தங்களை பரிந்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு எது? Answer is option D, Raja Chelliah குழு. இந்தியாவிற்கான புதிய மாதிரி காவல் சட்டத்தை வரைவதற்காக உள்துறை அமைச்சகத்தால் அமைக்கப்பட்ட குழு எது? Answer is option A, Soli Sorabjee ஆணையம். மேற்கு தொடர்ச்சி மலையின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்ட குழு எது? Answer is option C, Gadgil குழு. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை விசாரிக்க குஜராத் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட விசாரணை கமிஷன் எது? Answer is option B, Nanavati Mehta commission. வங்கிகளின் நிதி ஆரோக்கியத்தை மதிப்பிடுவதற்காக கேமல்ஸ் மாதிரியை பரிந்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு எது? Answer is option C, Padmanabhan குழு.